எப்போதும் எட்டவே முடியாத ஒரு இலக்கை அடைய நீங்கள் எப்போதாவது முயற்சித்ததுண்டா? பசியுடன் ஒரு நரி பழுத்த திராட்சை பழங்களை பார்த்து ஏங்குவதைப் போல, பதவி உயர்வையோ அல்லது காதலையோ இழக்கும்போது நீங்கள் உணரும் அதே வலியை கற்பனை செய்து பாருங்கள். அதிர்ஷ்டம் அல்ல, கடின உழைப்பே சிந்தனை முறையை உண்மையாக மாற்றுகிறது என்பதை இந்த கதை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. ஒரு அதிகாலை வேளையில் பசியுடன் ஒரு நரி அமைதியான திராட்சை தோட்டத்தின் வழியே நடந்து சென்றது. அது உணவை தேடி எல்லா இடங்களிலும் காற்றை முகர்ந்து பார்த்தபோது அதன் வயிறு உறுமியது. திடீரென்று அதன் கண்கள் பிரகாசித்தன. கொடியில் உயரத்தில் சாறு நிறைந்த ஊதா நிற திராட்சை பழங்கள் அதன் பசித்த வயிற்றுக்கு இனிமையாகவும் பொருத்தமாகவும் இருப்பதை பார்த்தது. உற்சாகத்துடன் நரி தன் சக்தியை திரட்டி தன்னால் முடிந்தவரை உயரமாக குதித்தது. ஆனால் திராட்சை பழங்கள் எட்டாத தூரத்திலேயே இருந்தன. அது மெதுவாக ஒரு சத்தத்துடன் கீழே விழுந்தது. ஆச்சரியமாகவும் விரக்தியுடனும் பார்த்தது. விட்டுக் கொடுக்க மனமில்லாமல் நரி மீண்டும் மீண்டும் முயற்சித்தது. எவ்வளவு உயரமாக குதித்தாலும் அந்த சுவையான திராட்சை பழங்களை அதனால் அடைய முடியவில்லை. விரைவில் நரி சோர்வடைந்தது. அது மூச்சிரைக்க அமர்ந்து திராட்சை பழங்களை அண்ணாந்து பார்த்தது. எவ்வளவு கடினமாக முயற்சி செய்தாலும் அவற்றை அடைய முடியாது என்று அதற்கு தெரிந்தது. தன் ஏமாற்றத்தை மறைக்க முயன்ற நரி எழுந்து நின்று அந்த திராட்சை பழங்கள் எப்படியும் புளிப்பாகத்தான் இருக்கும் என்று முணுமுணுத்தது.
அது கவலைப்படாதது போல் நடந்து சென்றது. நரி திராட்சை தோட்டத்தை விட்டு வெளியேறிய போதும் திராட்சை பழங்கள் தொடப்படாமல் தொங்கிக் கொண்டிருந்தன. உள்ளுக்குள் நரி அவற்றை இன்னும் விரும்புவதை அறிந்திருந்தது, அது வேறு விதமாக நடித்தாலும். நம்மால் ஒன்றை அடைய முடியாத போது அதைப் பற்றி கவலைப்படாதது போல் நடிப்பது எளிது. ஆனால் உண்மையான வளர்ச்சி என்பது நமது உணர்வுகளை எதிர்கொண்டு நமது இலக்குகளை அடைய புதிய வழிகளை கண்டுபிடிப்பதிலிருந்து வருகிறது. திராட்சை புளிக்கும் என்று சொல்லாதே, இன்னும் உயரமாக ஏறக் கற்றுக்கொள். நீங்கள் உண்மையிலேயே விரும்பிய ஒன்று அடைவது கடினமாக இருந்ததால் அதை பற்றி கவலைப்படாதது போல் எப்போதாவது நடித்திருக்கிறீர்களா? நீங்கள் விட்டுக் கொடுத்த ஒரு நேரத்தை பற்றியும் நீங்கள் வித்தியாசமாக என்ன செய்திருக்கலாம் என்பதையும் சிந்தியுங்கள்.